Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. சூர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவ சொல்கிறத எல்லாத்தையும் என்னாலலாம் நம்ப முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னங்க இப்படி வந்து சொல்கிறீங்க? சரி அப்போ நான் இவர் பற்றி உள்ள விஷயம்லாம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன என்னை பற்றி சொல்ல போகிற, நிச்சயம் நீ சொல்கிறது எல்லாமே பொய்யா தான் இருக்கும். சரிங்க நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவருக்கு ஷோல்டருக்கு பின்னாடி ஒரு மச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சூர்யா இவங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இருக்கா இல்லையா? உடனே வந்து சூர்யா வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து காட்டுறாங்க. இந்த மச்சத்தை பற்றி சொல்லியிருக்காங்க போல் மாறிக்கிட்ட. இதை பற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அவங்களுக்கு ஒன்றும் புரியல நம்ம சூர்யாவுக்கு. ஏன்னா அன்றைக்கி ஃப்ளாஷ்பேக் சீனில் என்ன சொன்னாங்களோ அதே தான் இந்த துர்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எப்படா சாத்தியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம் இவ சொல்கிறது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சூர்யாவும். இதை கேட்டோன்னே வந்து அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்ன தம்பி இந்த அளவு தெள்ள தெளிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது நாங்கள் துர்கா பேச்சை தானே வந்து கேட்க முடியும், என்ன சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க சூர்யா கிட்ட. இவ சொன்னதை எல்லாம் என்னால் ஒத்துக்க முடியும், நான் போய் சொல்ல மாட்டேன். ஆனால் இவளும் நானும் சேர்ந்து வாழ்ந்தோங்கிற விஷயத்தை வந்து என்னால் கண்டிப்பாக ஒத்துக்கவே முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இவ வந்து என்னை ஏமாற்ற பார்க்குறா அப்படின்னு சொல்லும்போது ஆஸ்னி கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆஸ்னி நீ என்னம்மா வந்து சொல்கிற, சூர்யா மாமாக்கு துர்காவை கண்டாலே ஆகாது, இது என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே துர்காக்கே தூக்கி வாரி போட்டுருது. என்னக்கா என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் வந்து பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் சூர்யா மாமாவும் துர்காவும் அடிக்கடி வந்து ரூமுக்கு வந்து போவாங்க, கதை வந்து தாப்பா போட்டிருப்பாங்க, அந்த விஷயம்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணு ஆசினி அவளே இது மாதிரி சொல்கிறப்ப நாங்கள் யார் பேச்சை கேட்க முடியும், ஆசினி எதுக்காக இப்படியெல்லாம் சொல்கிற, மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை தானே நான் வந்து செய்ய முடியுங்கிற மாதிரி சூர்யா கிட்ட சொல்கிறாங்க. என் வாழ்க்கை நீ வந்து முடிவெடுக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் இருக்காங்க. ஆசினியும் சரி துர்காவும் சரி சூர்யாவை ஒரு வழியாக ஆக்கிடுவாங்க போல். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி மாயா வந்து சொல்லும்போது நிச்சயம் சூர்யா பக்கம் நியாயம் இருக்கும். என்னங்க சூர்யா பக்கம் நியாயம் இருக்குது, தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறாங்க. வேணா அடுத்தது ஏதாவது நீங்கள் வேணால் சொல்லுங்கன்னொன்னே அடுத்தது வந்து சொல்கிறாங்க காலு கீழே மச்சம் இருக்குன்னு. இதையும் வந்து பார்க்குறாங்க. தம்பி சும்மானு இருங்க தம்பி, நீங்கள் தான் இவங்களை பொறுத்தளவு ஹஸ்பண்டாக ஏற்றுக்கணும், வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக எல்லோரும் முடிவு எடுக்கிறாங்க. சரி நான் துர்கா கிட்ட தனியாக பேசணுன்னு துர்கா கிட்ட வந்து பேசுகிறதுக்காக ரூமுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, நீ என்ன முடிவு எடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி தரப்பு நியாயத்தை கேட்குறாங்க. நீ பண்ணுறது எதுவும் சரியில்லை, தேவையில்லாமல் என் கூட சேர்ந்து வாழ்ந்தேன்னு பொய் சொல்லிகிட்டு இருக்க, உண்மையை சொல்லு பார்ப்போம். எப்படிங்க என்னால் உண்மையை சொல்ல முடியும் அப்படின்னு மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து மாறி எந்த உண்மையும் சொல்ல முடியாது, ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டோம். நான் இப்போ துர்காவை உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன், பழசெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் ராஜாவும் ராணியும் சொல்லியிருக்காங்க. அவங்க பேச்சை என்னால் மீற முடியாது, எனக்கு நீங்களும் என்னோடய குழந்தையும் ரொம்பவே முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணான்னு சொல்லுவேன், நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலைங்கிற மாதிரி சூர்யா கிட்ட இன்னொரு வாட்டி சொல்கிறாங்க. என்னது பொய் சொல்லலையா, நீ தான் என்னை காதலிச்ச, நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச, நீ தான் எல்லா பழியும் என் மேலே தூக்கி போட்டிருக்க, நான் உன் மேலே ஆசைப்பட்டதும் இல்லை, நீ முதல்ல யார், என்னை பற்றி எல்லாட்டையும் தப்பு தப்பாக வந்து சொல்லி என் கையால் மட்டும் தாலி நீ வாங்கிட்டேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, என்றைக்குமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே மாட்டோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வந்து கடுப்பாயி கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி வேணாலும் உன்னை திருப்பி அடிப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சூர்யா என்னை மன்னிச்சிருங்க, இன்னொரு வாட்டியும் நான் வெளியில் வந்தோன்னே என்னை மாற்றி சொல்லுவியா? கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அடுத்தது வேணால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே நடந்த விஷயத்தை வேணால் சொல்லட்டா அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம சூர்யா. எல்லாமே உண்மை தானே, பொய் இல்லையே, நீங்கள் சரி ஆஸ்னி சரி, யாருமே வந்து இது மாதிரிலாம் என்கிட்ட சொன்னதே இல்லையே. சரி அதுக்கப்புறம் நான் இன்னொரு விஷயமும் சொல்லட்டா, நீ எப்படியோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என் குடும்பத்துக்காகவும் என் சொத்துக்காகவும் தானே இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்கள் சொத்து யார் பேரில் இருக்குது, உன் பேர்லையா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எதை பற்றியும் பேசாமல் ரூமை விட்டு வேக வேகமாக வெளில வராங்க. அவள் சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இது மாதிரிலாம் பண்ணுறான்னு சூர்யா வந்து வெளியில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வராங்க வேக வேகமாக துர்கா. சொத்துக்காக ஆசைப்படுறேன்னா ஒட்டுமொத்த சொத்தும் யார் பேரில் இருக்குது, குட்டி தேவி அம்மா பேரில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போனா நான் வந்து எதுக்காக இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லுங்கள் பார்ப்போம். இவர்கிட்டேருந்து சொத்து வாங்கணும்னு நினச்சிருந்தா இவரை வந்து பேரில் சொத்து இருந்தால் தானே நான் ஆசைப்பட முடியும், இவர்கிட்ட தான் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் எனக்கு தெரியுமே, இவங்க தான் வந்து பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லும்போது தயவு செஞ்சு என்னை யாரும் நம்புவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூர்யா உன்னை பற்றி சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லிகிட்டு இருக்காங்க துர்கா. நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்கீங்க, அப்படி இருந்தால் மட்டும்தான் இது மாதிரிலாம் அவங்களால சொல்ல முடியும். தயவு செஞ்சு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எதுவும் வந்து பேசாதீங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் மணமேடையில் ஏறி உட்கார போகிறேன், என் பக்கத்தில் யார் உட்காரணும் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, அவ்வளோதான். இனிமேட்டு என் மேலே நம்பிக்கை இல்லாத நேரத்தில் நான் எதை பற்றியும் சொல்ல தயாராக இல்லைங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க நம்ம சூர்யா. நிச்சயம் என் பக்கத்தில் வந்து உட்காந்தனா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.